Taste Daily. Taste the Daily.
இந்தியாவிலேயே ஜனநாயகமான கட்சி அதிமுக தான் என முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தேர்தலை விட இடஒதுக்கீடுதான் முக்கியம் என பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டியில் பாமக வேட்பாளர் முரளிசங்கரை ஆதரித்து அன்புமணி ராமதாஸ் பிரச்சாரம் செய்தார். அதில் பேசிய அவர், இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டில் அதிமுக கூட்டணியில் பாமக இல்லை என்றால் அவர்கள் என்றோ வீட்டிற்கு சென்றிருப்பார்கள் என கூறினார். மேலும் கூட்டணியில் இருந்தால் தியாகி என்பார்கள் எனவும், இல்லை என்றால் துரோகி என்பார்கள் எனவும் அவர் விமர்சித்துள்ளார்.
திமுக கேட்கிறேன் நானு. இப்ப நீங்க முப்பத்தி நாலு அமைச்சர்கள் திமுக இருக்கிறாங்க. இந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல ஒவ்வொரு அமைச்சருக்கும் புரோட்டோகால் வரும். புரோட்டோகால்ல முதல் இருப்பது முதல் அமைச்சர் புரோட்டோகால். ரெண்டாவது புரோட்டோகால்னா துரைமுருகன். அப்படின்னா புரோட்டோகால் படி முப்பத்தி நாலு அமைச்சர்கள். அந்த முப்பத்தி நாலு அமைச்சர்கள்ல புரோட்டோகால் படி கடைசி நாலு அமைச்சர்கள்ல மூணு அமைச்சர்கள் யார் தெரியுமா? யாரு? பட்டியலினத்தை சார்ந்தவர்கள். நாங்க மட்டும் உங்க கூட ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல ஆட்சியிலே வரலன்னா இந்நேரம் அன்னைக்கே உங்க ஆட்சியை இழந்திருக்கும். அன்னைக்கே நீங்க வீட்டுக்கு போயிருப்பீங்க. எங்களால தான் இரண்டு ஆண்டு காலம் நீங்கள் முதலமைச்சராக தொடர்ந்தீர்கள். இந்த தேர்தலை பயன்படுத்தி இடஒதுக்கீடு நம்ம வாங்கலாம். தேர்தல் நமக்கு முக்கியம் கிடையாது. அது நம்ம கூட்டணி போலன்னா நம்ம துரோகி, இவங்க கூட வந்தா நம்ம தியாகி. ஒவ்வொரு இன்னைக்கு உங்களால பேச முடியுமா? வன்னியர்களுக்கு உள் ஒதுக்கீடு திமுக அரசு கொடுக்க வேண்டும் என்று உங்களால பேச தைரியம் இருக்கா? பேச மாட்டாங்க.
Taste Daily. Taste the Daily.